இருபத்தஞ்சு வருஷம் டூரேஷன், பதினாறு வருஷம் கட்டணும். கட்டி முடிச்சா இருபத்தேழு லட்ச ரூபா கார்பஸ் அமௌண்ட் கிடைக்கும். இதை பென்ஷனில் கொடுத்தா மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் கிடைக்கும். இதான் என்னுடைய ஸ்கிரிப்ட். இருபத்தேழு லட்ச ரூபாயை அக்ஷயில போட்டால் ஏழு பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் பண்ணால் இதே பதினஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் வரும். இதை ஸ்கிரிப்டுக்கு தான். ஸ்கிரிப்டுங்கிறது என்னது? இப்போ நம்ம சினிமாவுக்கு போகிறோம், மொத்த படத்தையும் டிவியில் போட்டு காமிச்சாங்கன்னா திருப்பி சினிமாவுக்கு போவோமா? போக மாட்டோம். இருக்கிறதுல ஒரு பெஸ்ட் சீனை தான் நம்மளுக்கு எங்கே காமிப்பான்? ஸ்க்ரீனில் காமிப்பான். இதையே எதிர்பார்த்து தான் சினிமாவுக்கு போகிறோம், கரெக்டா? அந்த பெஸ்ட் சீன் தான் அந்த ஸ்கிரிப்ட். ஆஃப்டர் that, ஒருவேளை எல்ஐசியை பற்றி அவருக்கு நல்ல ஒப்பீனியன் இல்லைன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி அவருக்கு ஒரு ஐடியா இல்லைன்னா, அவருடைய தெளிவான இன்கத்தை என் டீமுக்கு அவர் சொல்லலைன்னா நான் அந்த அப்பாயின்மெண்ட் எடுக்க மாட்டேன். நீங்க கேட்டீங்களா கன் கன்வென்ஷன் ரேஷியோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு? ஃபர்ஸ்ட் எல்ஐசியை பற்றி அவருக்கு நல்ல ஒப்பீனியன் இருக்கணும். இருந்தால் தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்க அவர் ஆயத்தமாவார். அவர்கிட்ட அட்ரஸ் வாங்கணும், ஒரு கஸ்டமர்கிட்ட நான் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸ் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு நான் எதிர்பார்க்குற இன்கம் இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் இயர் என்னுடைய ஃபார்ம் சிக்ஸ்டீன் இங்கே இருக்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் சொல்கிறேன். One crore thirty two lakhs மாதம் நியர் அபவுட் பன்னிரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு சம்பளம். பெர் டே என்னுடைய இன்கம் ஃபார்ட்டி தௌசண்ட். எனக்கு அதில் கெத்தாக சொல்கிறேன். இந்த ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கக்கூடிய ஒரு பீப்புள் ஒருத்தர் போய் மீட் பண்ணணும்னா அவருக்கு அதுக்கான தகுதி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் அவர் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறேன். இதனால மட்டுமே கன்வென்ஷன் ரேஷியோ நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. டேட்டா பேஸ் அதையும் சொல்றேன். டேட்டா பேஸ்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இன்கத்துல சேலரி மட்டும் கிடையாது. நம்ம கொடுத்து வாங்குற ஒவ்வொரு நம்பரும் ஃபிஃப்டி பைஸ், ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பைஸ், அதோட வேல்யூ பொறுத்து இருக்கு. ஒருத்தர் சொல்றாரு எனக்கு இந்த பேஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னா எவ்வளவு நம்பர் இருக்குது? என்கிட்ட ஒரு லட்சம் நம்பர் இருக்குது, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா தான் அந்த நம்பர் வரும். நான் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லல, மாசம் எனக்கு நாலு லட்சம் ஆகுது, அஞ்சு லட்சம் ஆகுது. இந்த அஞ்சு லட்சத்துல அணுவாடணும். நீங்க ஒரு சிலர் சக்சஸ் ஆகலன்னு சொல்றீங்கல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க தரல, ஒருவேளை அவங்களால தர முடியாம இருக்கலாம். ஏன்னா நான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து நான் பிசினஸுக்குன்னு வந்த இன்கத்துல ஒரு பகுதியை நான் அதுக்குன்னு முதலீடாவே மாதம் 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 ஒதுக்குறதுனால, அதை சரியா யூட்டிலைஸ் பண்றதுனால, இதை யூட்டிலைஸ் பண்ணிட்டா மட்டும் இன்கம் வந்துடாது. நான் முப்பது நாளா அந்த ஃபீல்டுல அது மாதிரியே ஒர்க் பண்றேன். அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது எப்படி ஒர்க் பண்ணணும் அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னால் ஒரு இடத்துல இயல்பா ஃப்ரீயா உட்கார முடியாது, உட்கார்ந்தாலும் தூக்கம் வரும். அப்ப அடுத்து நெக்ஸ்ட் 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 அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும். ஒரு ஆபீஸை ரன் பண்றதும் தொடர்ந்து வெற்றி பெறுறதும் ஈஸி இல்லை. ஒன்னு மேட்ச் ஆகுமோ, இன்னொன்னு மிஸ் மேட்ச் ஆகும். ஸ்டாஃப் செட் ஆவாங்க, பேஸ் செட் ஆகாது. ஸ்டாஃபும் பேஸும் செட் ஆவாங்க, நம்ம உடல்நிலையும் செட் ஆகாது. இந்த மூணையும் கடந்து நம்ம வெளியே வந்துடலாம்னு பார்க்கும்போது சொசைட்டி, நம்ம அம்மா, நம்ம ரிலேட்டட், இங்க ஒரு இஷ்யூ வரும். இத்தனையும் தாண்டி எதையுமே பொருட்படுத்தாம அடுத்த லெவலுக்கு கடக்கும் போது மட்டுமே புது வணிகம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது.
இதுக்கு நான் எத்தனையோ பல உதாரணங்களை சொல்ல முடியும். என் மனைவி மருத்துவமனையில் இருக்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் வருது, ஆஃபீஸை நான் ஆஃப் பண்ணல, நிறுத்தலை. அதையும் தாண்டி தான் இவங்களை பார்த்துக்கிறதுக்கும் இவங்களை கவனிச்சுக்கிறதுக்கும் ஒருத்தரை கொடுத்துட்டு அவங்க மூலமா கம்யூனிகேஷன் எடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் எடுக்கிறோம். அங்க கிடைக்கிற கேப்ல திருப்பி வரோம். இதே மாதிரி பல முறை நடக்கும். என் புள்ள, டேடி நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன், டேடி நான் ஃப்ரண்ட் ரோல் ஆடுறேன், நீ என்னை பார்க்கவான்னு சொல்லும்போது கூட நான் போக முடியாம நான் என்னோட பிசினஸ்ல இருந்திருக்கேன் பல நாட்கள். அதையெல்லாம் தாண்டி வந்தது தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்.
ஆ கூடுவாஞ்சேரி. ஆ கேளுங்க.
கூடுவாஞ்சேரி கேளுப்பா.
சார், லீட்ஸ் எப்படி நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறீங்க? ஜென்ரேட் பண்ணுற லீட்ஸ் எல்லாமே வந்து கன்வர்ஷன் ரேஷியோ உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகுதா?
கரெக்ட், சரியான கேள்வி, ஒன்றும் தப்பு கிடையாது. அது லீடு எடுத்த உடனே எடுக்கிற எல்லாரும் போய் பார்க்கறது இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபில்டர், ஃபர்ஸ்ட் லீடை ஒருத்தர் பத்து பேர் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த பத்து பேர் வாங்குற லீடை ஒருத்தர் ஃபில்டர் பண்ணுவாங்க. அந்த ஃபில்டர் பண்ணி அதில் ஜென்யூனான இருக்கக்கூடிய குவாலிட்டி லீட்ஸ் தான் என் கைக்கு வரும். அதில் என்னுடைய டைமுக்கு அது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதோ அதை பொறுத்து தான் நான் அப்பாயின்மெண்ட் எடுக்க முடியும். அப்படி எடுக்கிறதுல முன்னாடி இருந்த ரேஷியோ பிரகாரம் மூணு is to ஒன்று கம்ப்ளீஷன் வரும். இன்னைக்கு அஞ்சு is to ஒன்று தான் கம்ப்ளீஷன் வருது. அப்போ எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒரு ஒரு பேப்பர் கம்ப்ளீட் ஆகணும்னா புதுசாக நான் அஞ்சு பேரை பார்த்தாகணும். அப்போ அஞ்சு பேரை எப்படி பார்க்க முடியும்? ஒரே நாள் அஞ்சு பேரை பார்க்க முடியாது. மினிமம் மூணு பேரை.